திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். நாடு முழுவதும் வைரஸ் தொற்றுவின் பாதிப்பானது மக்களிடம் அதிகரித்து வருகிறதாக ஐசிஎம்ஆர் அதனுடைய ஆய்வறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. ஐசிஎம்ஆர் அதாவது இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கழகம் அதனுடைய ஆய்வின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது கடந்த நாட்களிலே ஐசிஎம்ஆருக்கு உட்பட்ட ஆய்வகங்களிலே இப்படிப்பட்ட வைரஸ் தொற்றினால் பாதிக்கப்பட்ட சுமார் நான்கு புள்ளி ஐந்து லட்சம் நோயாளிகளை அவர்கள் ஆய்வு செய்த பொழுது இந்தியரில் ஒன்பது பேரில் ஒருவருக்கு வைரஸ் தொற்று இருப்பதாக கண்டறியப்பட்டிருக்கிறது. கொரோனா காலத்திற்கு பிறகு இந்த தொற்றுவினுடைய பாதிப்பு அதிகரித்து வருகிறது. குறிப்பாக இன்ஃப்ளூயன்சா போன்ற காய்ச்சல்கள் வரும் பொழுது இது வைரஸோடு தொடர்புடையதாக இருக்கிறது என்றும், தொடர்ந்து இது சம்பந்தப்பட்ட பாதிப்புகளினாலே மக்கள் பாதிக்கப்படுவது அதிகரித்திருப்பதாக கூறப்படுகிறது. நம்முடைய முதல் காலாண்டு பகுதி, அதாவது ஜனவரி முதல் மார்ச் வரை உள்ள அந்த காலகட்டத்திலே பத்து புள்ளி ஏழு சதவீதமாக இருந்த வைரஸ் தொற்று பாதிப்பானது இரண்டாவது காலாண்டிலே ஆய்வு செய்யப்பட்ட போது பதினோரு புள்ளி ஐந்து சதவீதமாக அதிகரித்திருக்கிறதாக ஐசிஎம்ஆருடைய அறிக்கை தெரிவித்திருக்கிறது. ஆகவே நம்முடைய சுகாதாரத்துறையும் இதை கருத்தில் கொண்டு போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து மக்கள் இன்னமும் பாதிக்கப்படாமல் இருக்க தொடர்ந்து அவர்கள் முயற்சி எடுத்து வருகிறார்கள். கர்த்தர் மனமிறங்கி இப்படிப்பட்ட நோயின் அகோரங்கள் கொடூரங்களிலிருந்து ஜனங்கள் பாதுகாக்கப்பட நாம் ஜெபிக்க போகிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, கொள்ளை நோய்கள் தேசத்தில் உண்டாகும் பொழுதெல்லாம் அவருடைய நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்கள் நம்மை தாழ்த்தி ஜெபம் பண்ணும் பொழுது, அவருடைய முகத்தை தேடி நம்முடைய பொல்லாத வழிகளை விட்டு திரும்பும் பொழுது கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு தேசத்துக்கு சேமத்தை கொடுக்க முடியும். ஆகவே நாம் ஜெபிக்கும் பொழுது இந்த நோய் தொற்றினாலே உண்டாகிற பாதிப்பு அதிகரிப்பு குறைக்கப்பட்டு கர்த்தர் மனமிறங்கி இப்படிப்பட்ட கொள்ளை நோய்களிலிருந்து கடந்த காலங்களிலே உலகமே முடக்கப்பட்ட சூழ்நிலையில் கொரோனாவினாலே எவ்வளவு ஒரு பெரிய பாதிப்பை சந்தித்தோம் என்பது நமக்கு தெரிந்த காரியம். அப்படி போன்ற ஒரு காரியம் மீண்டும் நிகழாதபடி கர்த்தர் மனம் இறங்கும்படி தற்போது இந்திய தேசத்திலே ஒன்பது பேரில் ஒருவருக்கு இந்த வைரஸ் தொற்றினுடைய பாதிப்பு இருக்கிறது, தொடர்ந்து இது அதிகரித்தும் வருகிறது என்கிறதற்காக நாம் இப்படிப்பட்ட பாதிக்கப்பட்ட ஜனங்களுக்காக பாரத்தோடு மருத்துவமனையில் இருப்பவர்களுக்காகவும் குறிப்பாக ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஐசிஎம்ஆருடைய ஆண்டவரே அந்த ஆய்வின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது தகப்பனே, இந்தியாவில் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் வைரஸ் தொற்று பாதிப்பானது மக்கள் மத்தியில் அதிகரித்து வருகிற செய்தி எண்ணி பாரத்தோடு ஜெபிக்கிறோம் அப்பா. ஒன்பது பேரில் ஒருவருக்கு இந்த நோய் தொற்று இருக்கிறதாக கண்டறியப்பட்டதை எண்ணி நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, இன்றைக்கு இருக்கிற காலகட்டத்திலே மக்கள் மத்தியிலே ஒரு பக்கம் அறிவு பெருத்திருக்கிறது, இன்னொரு பக்கத்திலே பாவம் அதிகரித்திருக்கிறது ஆண்டவரே. உம்முடைய கிருபை இல்லாதபடிக்கு ஆண்டவரே நாங்கள் சுகத்தோடு இந்த உலகத்திலே ஜீவிப்பது என்பது ஆண்டவரே கடினமான ஒரு காரியம் அப்பா. நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பது உங்க கிருபப்பா ஆண்டவரே. மருத்துவமனையிலே பல்வேறு நோய் தொற்று கிருமிகளினாலே, குறிப்பாக வைரஸ் தொற்றுவினாலே பாதிக்கப்பட்டு அல்லது வீடுகளிலே சிகிச்சையில் இருக்கிற பிள்ளைகளை கண்ணோக்கி பார்க்கும்படியாக உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். நீர்தாமே எங்களுடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு எங்களுடைய துக்கங்களை சுமந்தீர் என்று வேதம் சொல்லுகிறது. எங்களுடைய மீறுதல் நிமித்தம் நீர் காயப்பட்டு நொறுக்கப்பட்டீர் என்று வேதம் சொல்லுகிறது ஆண்டவரே. எங்களுடைய நோய்களை நீர் சுமந்தீர் என்று வேதம் சொல்லுகிறது ஆண்டவரே. தகப்பனே, எங்களுடைய துக்கங்களை சுமந்தீர் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த வார்த்தையின் படி ஆண்டவரே இந்த வைரஸ் தொற்றுவின் பாதிப்பு தொடர்ந்து அதிகரிக்காமல் இருக்க உங்க இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். உம்முடைய தழும்புகளால் சுகமாகிறோம் என்று சொன்ன வார்த்தையின்படி பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் சுகமடைய இன்னமும் இந்த பாதிப்பு அதிகரிக்காமல் இருக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோட ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஆசீர்வதிங்க, பாதுகாத்து கொள்ளுங்க, மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.